Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராகி சேமியாவில் டக்குன்னு Evening Snacks எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். குழந்தைங்க சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ராகி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் சேமியாவில் இன்றைக்கி நம்ம எப்படி டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பண்ணலாம். அது ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ராகியை சேர்த்துக்கலாம். ராகி சேமியாவை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு மூணு நிமிஷம் தண்ணியிலேயே இருக்கட்டும். இப்போது ரெண்டு மூணு நிமிஷம் சொன்னல, அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அதில் வந்து இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வந்து நான் தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்து அது ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிறதுக்குள்ளே அது ரெண்டு மூணு நிமிஷம் ஆகிடும். இந்த மாதிரி ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. நான் மூணு நிமிஷம் வச்சுருந்தேன். இதை என்ன பண்ணுவோம், இந்த தண்ணியை பிழிஞ்சு விட்டுட்டு இந்த சல்லடை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் சல்லடை பாத்திரம் இல்லைன்னா அப்படின்னா வந்து இப்படி கையிலேயே பிழிஞ்சிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம சல்லடை பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிழிஞ்சு கூட என்ன பண்ணுங்கள், டேரெக்டாக வந்து இப்படி இட்லி தட்டில் வச்சுக்கலாம். இப்படி இட்லி தட்டில் வச்சு இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு ஒரு இட்லி தட்டுலையும் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பேக்கெட் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன் RagiSemiya. இப்போது எனக்கு ரெண்டு தட்டுக்கு வருது. நான் இன்னொரு தட்டுலையும் வச்சுக்கிறேன். இப்போது நம்ம வந்து அது ரெண்டு மூணு நிமிஷம் ஊறுறதுக்கு இப்போ நம்ம இட்லி தட்டில் வைக்கிறதுக்குள்ளே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஹீட் ஆகிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி. அடுத்து வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சோம்ல அந்த இதை எப்படியோ எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே வந்து மித்ததெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது இட்லி பாத்திரத்தை மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது நான் வந்து நாலு பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். இது தேங்காய் துருவலாக எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் தான் நான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். சப்போஸ் வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கல அப்படின்னா வந்து துருவுவோம்ல, தேங்காய் துருவோம்ல, அதை துருவி எடுத்துக்கோங்க. இப்போது இப்போ வந்து நம்மளுக்கு தேங்காய் துருவல் நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு மிக்சி ஜார்லேயே. இப்போ பார்த்திங்கன்னா வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் வந்து நல்லா வெந்துடுச்சு. இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா வெந்துடும் சேமியா. இது வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, அதனால பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இட்லி பாத்திரத்தில் வச்சா குலையாது, இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ வந்து இதை லைட்டாக உதிர்த்து விடணும். சப்போஸ் வந்து இப்படி கரண்டியை வச்சு இது பண்ணி விடுங்க, உதிர்ந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து சூடாக இருக்கும், லைட்டாக இப்படி பிச்சு பிச்சு போட்டிங்கனாலே வந்து உதிர்ந்துடும். பாருங்கள், லைட்டாக பிச்சு பிச்சு போட்டாலே உதிர்ந்துடும். சூடாக இருக்கும், பார்த்து பண்ணுங்கள். இல்லாட்டி இப்படி கரண்டி வச்சு கூட நம்ம இப்படி குத்தி விட்டால் அது உதிர்ந்து போயிடும். இப்போது இதெல்லாம் நல்லா உதிர்த்து விட்டாச்சு. இதில் வந்து என்ன பண்ணால் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன் இன்றைக்கி. சப்போஸ் வந்து உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் தான் மோஸ்ட்லி சேர்ப்பாங்க. ஆனால் நாட்டு சக்கரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது ஒயிட் சுகரை விட. அதனால் இன்றைக்கி நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும் போதே சேர்த்தா வந்து சீக்கிரமாக கரைஞ்சிடும். இப்போது நாட்டு சக்கரை சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விடலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு சர்க்கரை பத்தலை அப்படின்னா டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேஸ்ட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். இப்போது இதுலேயே வந்து நம்ம தேங்காய் துருவல் பண்ணோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தோன்னா வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, புட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதையும் கிண்டி விட்டுக்கலாம் தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம். இப்போது திரும்ப என்ன பண்ணால் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. தாளிப்பு கரண்டி வச்சுட்டு நான் அதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து நெய் வேண்டாம் அப்படின்னா வந்து நீங்கள் சேர்க்க வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நெய் வந்து நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து நான் கொஞ்சோண்டு முந்திரி சேர்த்துக்கிறேன், உடச்ச முந்திரி. இப்போது முந்திரி வந்து ஓரளவு நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும். முந்திரி வந்து இப்போ ஓரளவு கோல்டன் ப்ரௌன் வந்துச்சு. இதில் வந்து உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை சேர்த்துட்டு அது வந்து புஷ்ஷுன்னு வரும், பலூன் மாதிரி. அப்படி வந்தோன்னே இறக்கிடலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நெய்யை வந்து நல்லா சுற்றி விட்டுக்கலாம். சுற்றி விட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விடலாம். சப்போஸ் வந்து எனக்கு நெய் முந்திரி திராட்சைலாம் வேண்டாம் அப்படின்னா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நாட்டு சக்கரை தேங்காய் போட்டிருந்தாலும் அப்படியே கூட சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நெய் ஊற்றி பண்ணோன்னா அதுவும் இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போது நம்மளோட ragi semiya evening snacks வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட ragi semiya evening snacks வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி கூட குழந்தைங்களுக்கு. ராகி சேமியா ஒரு சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க வீட்டில். இதில் வந்து தேங்காய் துருவல், நாட்டு சக்கரைலாம் போட்டதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.